நீனாச்சும் கொஞ்சம் கட்டுப்படுத்திக்கிருவ. அது மாதிரியான ஏன்னாடா நீ வந்து வேலை வேலைக்கு திண்டு பழவல, நீ காலையில திண்டு ராத்திரிக்கு திம்ப, ஒரு நாளைக்கு திங்க மாட்ட, கிடைக்கும் கிடைக்காம போகும். இந்த மாதிரி உள்ளவர்கள் நிறைய பேர் நீ இருக்கிற. இந்த மகான் இருக்கார, இவருக்கு திங்கிறதுக்கு என்ன வேணும் தெரியுமா? எந்த மகான் குடிசையில போய் திங்க மாட்டார். ஒரு சேக்கு வர்றாருன்னு வைங்க, யார் வீட்டுல இருந்து அவருக்கு கண்டசா வரணும், பென்சுக்கார் வரணும், அந்த மாதிரி 5 ஸ்டார் ஹோட்டல் அளவுக்கு வசதி இருக்கணும் வீடுகள்ல. அங்க போவாரு, ஒரு 72 வகையான கறி இருக்கணும். அப்படிப்பட்ட இடத்துல போய் தான் அவர் திம்பாரே தவிர ஒரு குடிசையில போய் பழைய சோறு ஊத்துங்க கேட்க மாட்டார். யாரு? உங்களை எல்லாம் பக்குவப்படுத்த போறாராம். அவனுக்கு நாக்கை கட்டுப்படுத்துற பக்குவம் ஒண்ணு வரல, அவனுக்கு நப்ச கட்டுப்படுத்துற பக்குவம் அவனுக்கு இல்ல. அவன் என்ன செய்ய போறான்? உங்களை வந்து பக்குவப்படுத்த வந்துட்டானா. அப்ப இந்த மகான் சொல்றீங்களே, மகான்கிறதுக்கு ஒரு அடையாளமும் இல்ல. என்ன அடையாளம்? ஒரு தாடி வச்சிருக்கிறாரு, உங்களோட கொஞ்சம் பெரிய தாடியா இருக்கும். இது ஒரு அடையாளமா? இது எவனுக்கு வேண்டாலும் ஒரு விட்டா வந்துடும், அவ்வளவுதானே. இந்த தாடி வைக்கிறதுக்கு பெரிய ஒரு ரசாயன கெமிக்கல் போட்டாதான் வளருமா? அது அதுக்கு ஏதாவது ஒரு தனியா யூரியா வாங்கி போடணுமா? விட்டா வந்துட்டு போதியா தாடி, அவ்வளவுதானே. பெரிய தாடி வச்சிருக்காரு மகான். ஏன்டா எவனுக்கு வேண்டாலும் வருமாடா இது? இது ஒரு மகானுக்கு அளவுகளா? தாடி அதுக்கு தலைமுடி அப்படியா மகானுக்கு அளவு என்ன? என்ன முடிப்பா அப்படி? பிரேமானந்தா, சாய் பாபா, என்னடா இது எவனுக்கு வேணாலும் வருமாடா? அந்த கால தியாகராஜ பாகவதர் நடிகருக்கு வரையா, அவருக்கு மேலையா முடி வந்தே இல்லையா? இது ஒரு அளவுகளுக்கு. நம்ம ஆளுக்கு என்ன பண்ணுவான்? தலப்பா. தலப்பா கட்டுற ஒரு மகானுக்கு அடையாளமா? ஒரு 7 மீட்டர் துணிதானாடா மகானுக்கு மகான் இல்லாத வித்தியாசம். சாதாரண மனுஷனுக்கு மகானுக்கு என்ன வித்தியாசம்? இவன் 7 மீட்டர் துணி வாங்கி வச்சிருக்கான், இவன் அது இல்ல, அதை தலையில சுத்தி இருக்கான் அவன் மகான். நீ சுத்தல, நீ மகான் இல்லை. எதை நான் கேட்கிறேன், எதை வச்சு நீ மகான் முடிவு பண்ண? உள்ளத்தை போய் அறிஞ்சு பார்த்துட்டியா? உள்ளத்துல அல்லாஹ்வுடைய அந்த பவர் ஓடிக்கிட்டு இருக்கிற கண்டுபிடிச்சியா? என்ன வச்சு நீ மகான்கிற? எல்லா வகையிலையும் ஒன்ன மாதிரி, உன்னை விட கேடு கட்டவன் மகான் என்று சொல்லி தீட்சை கொடுக்க வர்றவன் உன்னை விட நப்சுல கூண்டவன். நீ ரோட்ல படுத்து தூங்குவ, இந்த பிளாட்பாரத்துல படுத்து நான் தூங்குவேன், நீங்க 90% பேர் தூங்குவீங்க. ஒரு மகானை படுக்க போடுவாங்க, ஒரு நாள் படுத்து தூங்கி எதுக்கு சொல்லி பார்ப்போம். 1.5 முழத்துக்கு குஷன் இல்லாட்டி அவனுக்கு தூக்கம் வராது. மகானுக்கு 1.5 முழத்துக்கு இப்படி அமைங்கி எந்திரிக்கணும் குஷன், அப்பதான் அவருக்கு தூக்கம் வரும். இவர் வந்து உங்களை பக்குவப்படுத்துறாராம். தன்னுடைய உடம்பை பக்குவப்படுத்திக்கிறல, நாக்க பக்குவப்படுத்திக்கிறல, தன்னுடைய ஆசாபாசங்களை பக்குவப்படுத்திக்கிறல. இவன் என்ன செய்யறான்? பெரிய தலையில ஒரு 1.5 முழம் சுத்திட்டு வரான். இவன் மகானா? இதான் மகானுக்கு அளவுகோலா? முழங்காலுக்குள்ள ஜிப்பா, அரை மீட்டர் வித்தியாசம். என்ன வித்தியாசம்? உன் சட்டைக்கும் அவர் சட்டைக்கும் அரை மீட்டர் வித்தியாசம். யா அப்ப அரை மீட்டர் துணி அதிகமா வாங்கினா மகானா?
அப்ப பொம்பளைங்க புர்கா போடுறாங்களா, எவ்வளவு பெரிய மகானா இருக்கணும். ஓ ஜிப்பாக்கு மேல போச்சப்பா, நீ ஜிப்பா தானே போட்டிருக்கிற, அதுக்கு மேல போடுறாங்களே, அப்ப அது மகானா? ஏன்னா ஆடையில தான் மகான் இருக்குதா? எதுக்கு இதை சொல்ல வர்றேன்னு கேட்டா, எவனும் மகான் நம்ம கண்டுபிடிக்க இயலாது. முதல் விளங்கிருங்க. முரீது கொடுக்க வர்றானே அவன் உங்களை விட மோசமானவனா இருப்பான். நல்லா விளங்கிருங்க. நரகத்தினுடைய கொல்லிக்கட்டையை வேவுவான். அல்லாவே இதை சொல்லி காட்டுறாங்க. இதா ராய்த்தகும் தோஜிபுக்கு அஜிசாமுகும், இந்த முனாபிக்குகளை நபியை நீங்கள் பார்த்தீர்களானால் அவர்களுடைய உடல் அமைப்பு உங்களையே ஆச்சரியத்தில் ஆக்கும். அப்படி தேஜஸா இருப்பான், அப்படி தளதளையே இருக்க மாட்டான். அப்படியே அந்த ரோஜா நெய்யை ஊத்தி 1.5 லிட்டர் நெய்யை ஊத்தி ஒரு படி அரிசியை போட்டு திண்டா ஏன் இருக்க மாட்டாங்கிறான். ஆப்பிளும் ஆரஞ்சும் ஜூஸ் ஜூஸ் தான் குடிச்சா குழு குழுன்னு தளதளன்னு இருக்க மாட்டானா? அதை பார்த்துவிட்டு என்ன தேஜஸ், அப்படி ஒளி வீசுது, ஒளி வீசுது. அவங்க இந்த மாதிரி திண்டா ஒளி வீசும்ல. அப்ப இத மாதிரி தின்னுட்டு வர்றவனையெல்லாம் மகான்னு சொல்லிக்கிட்டு போய் அவன்கிட்ட போய் கையை கொடுத்து பையத்து வாங்குறாங்க. பையத்து என்னடா பையத்து? நான் கேட்கிறேன், உலகத்திலே மகான் சொல்வதாக இருந்தால் நபிமார்களை நம்ம அடிச்சு சொல்ல முடியும். ஏன்? இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். அல்ல நபிமார்களால் யாரு நல்லவர்கள் சொல்லப்பட்டார்களோ அவர்களை மகான்கள் சொல்ல முடியும். அவங்கள போய் உரசு, அவங்கள்ட்ட போய் இவனை ஒப்பிட்டு பாரு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய வாழ்நாள்ல இந்த மாதிரி என்னைக்காச்சும் தீட்சை கொடுத்தாங்களா? இந்த மாதிரி இந்த முரீது வியாபாரம் பண்ணாங்களா? என்னுடைய கையில கொண்டாந்து வைங்க இப்படி சார்ஜ் ஏத்துறேன்னு சொன்னாங்களா? இல்ல. என்ன சொன்னாங்க தெரியுமா? யாமு கல்லிபல் குலூப், அவர்கள் அதிகமாக செய்த துவா, யாமு கல்லிபல் குலூப் சபித்து கல்வி அலா தீனி, கல்புகளை மாற்றக்கூடியவனே, உள்ளங்களை புரட்டக்கூடியவனே, என்னுடைய உள்ளத்தை உன்னுடைய மார்க்கத்திலே உறுதியாக்கி வை துவா செய்யறாங்க. அல் கல்பு பைன இஸ்பஐன் மின் அசாபி ரஹ்மான், எல்லா உள்ளங்களும் ரஹ்மானுடைய ரெண்டு விரல்களுக்கு இடையில இருக்கிறது. யுகல்லிபுஹா கைஃப யஷா, விரும்பியவாறெல்லாம் அதை அவன் புரட்டுவான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப கல்புகளை ஆளுவது யாருடைய கையில உள்ளது? அல்லாஹ்வுடைய கையில உள்ளது. எந்த கல்வையும் எந்த மகானும் ஆள முடியாது. எந்த மகானும் எந்த கல்புலையும் எந்த செய்தியும் போட முடியாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சத்திய மார்க்கத்தை எடுத்து சொன்ன நேரத்தில் அவர்களுக்கு ரொம்ப பக்கபலமா நின்றது யாரு? அபூ தாலிப், அவங்களுடைய சின்ன அத்தா. அவர்கள் அனாதையாக விடப்பட்ட நேரத்தில், பாட்டனாரும் போய்விட்ட நேரத்தில் எடுத்து வளர்த்தவர், Islam த்துக்கு உறுதுணையா நின்றவர், பல வகையிலும் அவருக்கு உதவி செய்தவர். அந்த அபூ தாலிபுக்கு எத்தனையோ முறை சொல்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அவர் ஏத்துக்கிற மாட்டேன்ட்டாரு. Islam த்தை பத்தி பல சந்தர்ப்பங்கள்ல சொல்றாங்க, ஏத்துக்கிற மாட்டேன்ட்டாரு. அப்புறமேல போய் அபூ தாலிபு மரணப்படுக்கையில கிடக்கிறார். பெரிய தந்தையே, சிறிய தந்தையே, நீங்கள் ஒரே ஒரு கொள்கையை ஒப்புக்கொள்ளுங்கள், நான் உங்களுக்கு அல்லாஹ்விடத்தில் பேசுகிறேன், லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லிவிடுங்கள், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லைன்னு சொல்லுங்க, நான் உங்களுக்கு அல்லாஹ்விடத்தில் பேசுறேன் அப்படின்னு சொல்றாங்க. மரணப்படுக்கையில கிடக்கிற சிறிய தகப்பனாருக்கு பக்கத்துல அபூஜஹில உட்கார்ந்து கொண்டு அப்படி சொல்லிராதே, உன் அப்ப மார்க்கத்துல நீ மூத்தா போயிரு, உன் மக மார்க்கத்துல மூத்தா போயிராத அப்படின்னு அந்த ஆள் சொல்லிட்டு இருக்கான். கடைசியாக அபூ தாலிப் என்ன பண்றாரு தெரியுமா? நான் என்னுடைய தந்தையின் மார்க்கத்திலே இறந்து போகிறேன், லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்ல மாட்டேன், இந்த கொள்கையை ஒப்புக்கொள்ள மாட்டேன்னு போயிடுறாரு. போனா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழுவுறாங்க, கண்கள் குளமாக கண்ணீரை கொட்டுது. எதுக்கு? இவ்வளவு நமக்கு உறுதுணையா நின்றார் அபூ தாலிப், அவர் நரகவாசியா போயிட்டாரு, அவர் யார் யாரோ Islam த்துக்கு வர்றாங்களே, இவர் வராம போயிட்டாரே அப்படின்னு அழுது பிரலாபிக்கிறாங்க, ரொம்ப வருத்தப்படுறாங்க. அப்பதான் அல்லாஹ் ஒரு வசனத்தை அருளுகிறான், இன்னக லா தஹதி மன் அஹபப்த வலாக்கின் அல்லாஹ் யஹ்தி மன் யஷா. நபியே, நீ விரும்பிய ஆட்கெல்லாம் நேர்வழி காட்ட முடியாது, நான் விரும்பிய ஆளுக்கு நேர்வழி காட்டுவேன். நீ ஒரு ஆளை விரும்பிட்டேன்னு சொன்னா அவருக்கு போய் ஒன்னா நேர்வழி காட்ட இயலாதுன்னு அல்லாஹ். அப்ப ரசூலுல்லாவுக்கு பெரிய தகப்பனாருடைய உள்ளத்துல ஒரு செய்தியை கொண்டே போட முடியல, அது ஏங்க இல்லைன்னு சொல்லிட்டான் அல்லாஹ். இந்த செய்திக்கு வந்து அவர் நம்ம உள்ளத்துல போட்டுவாராம், என்னத்தையோ என்னத்தையோ பவரை இறக்கி போடுவாராம். எவ்வளவு பெரிய அக்கிரமம் இது! இதை சொல்லி ஒரு முஸ்லீம் ஏமாறுறானாங்க, வேற வேற மார்க்கத்தில் உள்ளவர்கள் ஏமாறலாம். ஏன்? அவங்களுக்கு அந்த மார்க்கம் அப்படி சொல்லுது. மனிதனும் தெய்வமாகலாம் அவங்க சொல்றாங்க. மனிதனுக்கு தெய்வீக அம்சம் கிடைச்சிருங்கிறாங்க. அத்வைதம் அவங்களுடைய கொள்கையில வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. கடவுளாகவே மனிதன் மாறிவிட முடியும். அதையெல்லாம் ஒடிச்சு தரமட்டமாக்குற ஒரு மார்க்கத்துல இப்படிப்பட்ட நம்பிக்கை இருக்கலாமா? இருந்தா அல்லாஹ் ஒத்துக்குருவானா? அல்லாஹ் அதை மன்னிப்பானா? நபிகள் நாயகத்துக்கு மேல ஒரு ஆன்மீக பவர் உள்ளவனா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்மோடு இருந்த அந்த தம்முடைய முஸ்லிம்களை என்ன பேர் சொல்லி அழைச்சாங்க தெரியுமா? சஹாபாக்கள் நம்ம சொல்றோமே, சஹாபான்னு தான் அழைச்சாங்க. சஹாபான்னா என்ன அர்த்தம்? தோழர்னு அர்த்தம்ங்க. காம்ரேடு கம்யூனிஸ்டுக்காரன் சொல்லிட்டு இருக்கான். இந்த கம்யூனிஸ்டுக்காரனுக்கு நம்ம தான் முதல்ல சொல்லி கொடுத்தோம் தோழர் தோழர். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்மோடு இருந்தவர்களை சீடர்கள் சொன்னது இல்லை, தம்மோடு இருந்தவர்களை தொண்டர்கள் சொன்னதில்லை, தம்மோடு இருந்தவர்களை அடிமைகளாக நடத்தியதில்லை. தம்மோடு இருந்தவர்களுக்கு அவர்கள் சூட்டிய பேரு தோழர்கள், அஸ்ஹாபி, என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்கள், தோழர்கள் சொன்னாங்க. அப்படித்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பழகுனாங்களே தவிர சீச்சை கொடுக்கவில்லை. இன்னைக்கு ஷேகுன்னு சொல்லிட்டு இப்படி கட்டி நிக்கிறான், பெரிய கோடீஸ்வரன், இவனுக்கு கீழே வேலை செய்ய 1000 பேரு. இவன் ஒரு ஷேக்கு கண்டவன் என்ன செய்யறான்?
நீ இத்தனை நாள் கல்யாணம் வச்சியா? வைக்கிறாங்க. கல்யாணத்தை நிறுத்தி போடு, நிறுத்திடுறாங்க. சுண்ணத்து இத்தனை மணிக்கு பண்றாங்க. உன் கடைகளுக்கு மூடுறாங்க. இப்படி போறாங்க. இவன் ஒரு மனுஷன் மேல உள்ள நம்பிக்கை, அவன் என்ன சொன்னாலும் கேட்கிற அளவுக்கு வந்திருக்குது. இப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறாங்களா? தனக்காக எந்திரிக்க கூடாதுன்னாங்க, தன் காலில் விழக்கூடாதுன்னாங்க, தன்னுடைய கபர்ல சஜிதா செய்யக்கூடாதுன்னாங்க. நான் உலக விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நான் சொல்றதை பரிசீலிச்சு ஏத்துக்கிறேன்னாங்க. தீன் விஷயமாக சொன்னா மாத்திரம்தான் அப்படி ஏத்துக்கிறேன்னு, உலக விஷயமாக நான் ஒன்று சொன்னால் நீங்க ஏத்துக்கிற வேண்டிய அவசியம் இல்லைன்னாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மதீனாவுக்கு போறாங்க. மதீனாவுக்கு போன புதுசுல இந்த பேரீச்ச மரங்களை ஒட்டு மரம் செய்யறாங்க இல்லையா, அந்த மகரந்த சேர்க்கை செய்து உற்பத்தி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க அன்றைக்கு உள்ள மதீனாவாசிகள் பேரிச்ச மரங்களுக்கு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாக்குறாங்க, என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு உடனே இவங்க விளக்குறாங்க, இந்த மாதிரி பண்ணா நிறைய உற்பத்தி ஆகும் அப்படின்னு. இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவுக்கு ஏத்துக்கல. வாங்க பாய், விட்டுருங்க பாய், இது வேண்டிய இல்லை, லவலம் தஃபாலு, இது செய்யாம நீங்க விட்டுறலாமேங்கிறாங்க. உடனே சஹாபாக்கள் என்ன பண்ணாங்க, ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்கன்னு விட்டுட்டாங்க. இந்த மரம், இந்த ஆண் மரம் பெண் மரம்னு பார்த்து அதை சேர்க்கை பண்ணி அது மாதிரி விவசாயம் பண்ணி நிறுத்தி விட்டாங்க. அடுத்த வருஷம் பார்த்தா மகசூலே காணோம், பேரிச்ச மரம்லாம் காஞ்சி கிடக்குது, வெறுமனை பூ பூத்து கொட்டி போய் கிடக்குது, உற்பத்தியே இல்லை. அப்ப கேட்கிறாங்க, மாலி நகலிக்கும் என்ன ஆச்சு உங்க பேரிச்ச மரங்கள்லாம் ஒண்ணும் காணாம. அப்ப சஹாபாக்கள் சொல்றாங்க, நீங்க தானங்க சொன்னீங்க, நீங்க தானே இப்படி, நாங்க ஏதோ எங்களுக்கு தெரிஞ்ச முறையில விவசாயம் பண்ணிட்டு இருந்தோம், அது வேணான்னு சொல்லிவிட்டீங்க, உங்க சொல்ல கேட்டு நிப்பாட்டி போட்டோம், இப்ப ஒண்ணும் இல்லாம போச்சு அப்படிங்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹி சொல்றாங்க, இதா அமர்த்துக்கும் ஃபீ அம்ரி தீனிக்கும், தீன் விஷயத்தில் நான் உங்களுக்கு ஒரு கட்டளை இட்டால், தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, தஸ்பீஹி, திக்ரு, இபாதத்து, வழிபாடு சம்பந்தமாக, ஹலாலு ஹராமு இது சம்பந்தமாக நான் உத்தரவிட்டால் அதை நீங்கள் கடைபிடியுங்கள். துன்யா விஷயமாக சொன்னால் அன்தும்.